ஒரு சிறந்த கணவன் எப்படி இருக்கணும்னு பைபிள் சொல்கிற 3 முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தெல்லாம் கடைப்பிடிச்சாலே நம்மளோட குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறும். திருமணம், இது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கும் பல குடும்பங்களில் அந்த பயிர் வாடி போய் தான் கிடக்குது. என் கணவர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருன்னு மனைவியும், என் மனைவிக்கு என்ன சொன்னாலும் புரியாதுன்னு கணவனும் சண்டை போடுறது இப்போ ரொம்ப சகஜமாயிடுச்சு. ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, கர்த்தர் குடும்பத்தை உருவாக்கினப்போ அது சண்டைக்களமாக இருக்கணும்னு அவர் நினைக்கல. அது ஒரு குட்டி பரலோகமாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டாரு. ஒரு கணவன் தன் மனைவியை எப்படி நடத்தணும்னு வேதகமம் மிக தெளிவாக சொல்லுது. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டாலும் இன்னைக்கு 2026 வாழ்கிற நமக்கும் அது 100% பொருந்தும். இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கர்த்தர் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக ஆசீர்வதிக்க போகிறாருன்னு அர்த்தம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அன்பு. பைபிளில் எபேசியர் 5:25 ஒரு அருமையான வசனம் இருக்கு. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து அதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. கவனிச்சிங்களா? உனக்கு பிடிச்சிருந்தா அன்பு காட்டுன்னு பைபிள் சொல்லலை. கிறிஸ்து சபையை நேசித்தது போல நேசிக்கணும்னு சொல்லுது. கிறிஸ்து சபையை எப்படி நேசிச்சாரு? அந்த சபைன்னு சொல்றது நம்மளை தான். இதுல முக்கியமா 2 விஷயத்த கவனிக்கணும். ஒன்று, நிபந்தனை இல்லாத அன்பு. அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம பாவியா இருந்தப்பவே அவர் நம்மளை நேசிச்சாரு. அதே போல உங்க மனைவி கிட்ட குறைகள் இருந்தாலும் அவங்க கோவப்பட்டாலும் நீங்க அவங்கள நேசிக்கணும். நீ எனக்கு மரியாதை கொடுத்தாதான் நான் உன்னை நேசிப்பேன் அப்படின்னு சொல்றது வியாபாரம், அன்பு கிடையாது. ரெண்டாவது தியாக அன்பு, அதாவது விட்டு கொடுக்கிற அன்பு. இயேசு நமக்காக தன்னோட உயிரையே கொடுத்தாரு. ஆனா ஒரு கணவனா உங்க மனைவிக்காக நீங்க எதை விட்டு கொடுக்குறீங்க? உங்களோட ஈகோவா, உங்களோட கோவமா, இல்ல நீங்க உங்க மொபைல் போனோட செலவிடுற அந்த நேரங்களையா? அன்பு பத்தி பேசும்போது வேதகமத்துல இருக்க 2 முக்கியமான கணவர்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஒருவர் பாடம் கற்றுக்கொள்ள, மற்றொருவர் அதை பின்பற்ற.
1. ஆதாம். ஆதாம் செய்த தவறு என்ன தெரியுமா? பழத்தை சாப்பிட்டது மட்டுமல்லாம கடவுள் வந்து கேட்கும் போது, நீ தந்த ஸ்திரீ தான் எனக்கு கொடுத்தான்னு பழிய தூக்கி மனைவி மேல போட்டாரு. இன்னைக்கு பல கணவர்கள் இதைத்தான் செய்யறாங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே எல்லாம் ஒன்னால தான், நீ தான் பிள்ளைய கெடுத்து வச்சிருக்கன்னு மனைவியை கை காட்டுறாங்க. சிறந்த கணவன் பழி போட மாட்டான், பொறுப்பை ஏத்துப்பான். ரெண்டாவது எல்கனா. 1 சாமுவேல் புஸ்தகத்துல அன்னாள் குழந்தை இல்லாம அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க கணவர் எல்கனா போய் என்ன செய்தார் தெரியுமா? ஏன் அழுகிறாய்? 10 குமாரனை பார்க்கிலும் நான் உனக்கு சிறந்தவன் அல்லவா அப்படின்னு கேட்டாரு. அவரு அவங்கள திட்டல, உனக்கு எப்பவுமே அழுகுதான்னு சொல்லல, அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தாரு. கணவன்மார்களே, உங்கள் மனைவி சோகமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை உங்களோட ஆறுதலான வார்த்தைகள் தான். அன்பார்ந்த கணவர்களே, உங்க மனைவியோட சந்தோஷத்திற்காக உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை விட்டு கொடுக்கறது தான் உண்மையான அன்பு. அவங்க டயர்டா இருக்கும்போது நான் சமைக்கிறேன், நீ ரெஸ்டடுன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை 1000 ரோஜா பூக்களுக்கு சமமா இருக்கும். அதனால ஒரு சிறந்த கணவனா இருக்கணும் அப்படின்னா வேதகமம் சொல்றபடி உங்க மனைவிய எந்த சூழ்நிலையிலையும் நீங்க அன்பு செலுத்துறத நிறுத்தாம பாத்துக்கோங்க. ரெண்டாவதா பைபிள் சொல்ற ஒரு முக்கியமான வார்த்தை கனம் அல்லது மரியாதைன்னு சொல்லலாம். 1 பேதுரு 3:7 பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள் அப்படின்னு இருக்கு. கவனிச்சிங்களா? இங்க பலவீன பாண்டம் அப்படின்னா அவங்க பலம் இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒரு விலை உயர்ந்த கண்ணாடி பாத்திரத்தை நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையா பத்திரமா கையாளுவோம், கீழே போட்டா உடஞ்சிரும்னு பயப்படுவோம்ல, அந்த மாதிரி உங்க மனைவிய அவ்வளோ அக்கறையா நீங்க பார்த்துக்கணும். அந்த வசனத்துல இன்னொரு வாக்கியத்தை கவனிச்சிங்களா? விவேகத்தோட வாழுங்கள் அப்படின்னு இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க மனசை புரிஞ்சுக்கோங்க. அவங்க அன்னைக்கு சோகமா இருந்தாங்கன்னா ஏன் சோகமா இருக்காங்க அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு நீங்க தெரிஞ்சிருக்கணும். அவங்க எந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சிருக்கணும்.
தினமும் நீங்கள் வீட்டுக்கு வேலை முடிச்சுட்டு வந்ததும் காப்பி கொண்டா அப்படின்னு அதிகாரமாக கேட்கறதுக்கு பதிலாக இன்னைக்கு உனக்கு நாள் எப்படி போச்சுன்னு ஒரு 10 நிமிஷம் அவங்க பக்கத்தில் உட்காந்து பேசி பாருங்க. அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. இல்லைன்னா இன்னைக்கு நான் காப்பி போடுற 2 பேர் குடிக்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. உங்களுக்கான காஃபி நீங்கள் கேட்காமலே உங்கள் கைக்கு வந்து சேரும். கணவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பெண்களுக்கு தேவையானது சொல்யூஷன் கிடையாது, அட்டென்ஷன். அதாவது அவங்களுக்கு தீர்வெல்லாம் தேவையில்லை, ஒரு கவனிப்பு இருந்தாலே போதும். அவங்க கஷ்டத்தை சொல்லும் போது நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாமல் சும்மா கேட்டாலே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும். அதுலேயும் சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலே போதும். இதுதான் அவங்கள கனம் பண்ணுவது. அடுத்து பைபிள் சொல்லுது, கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். எபேசியர் 5:23 இருக்கு. நிறைய பேர் தலை அப்படின்னா உடனே நான் தான் பாஸ், நான் சொல்றதை தான் கேட்கணும்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இயேசு காட்டின தலைமைத்துவம் அது இல்லை. இயேசு சீஷர்களுடைய கால்களை கழுவினார். யோவான் 13 இருக்கு. உலகத்துல தலைவன் மற்றவங்களை அதிகாரம் பண்ணுவான். ஆனா கிறிஸ்துவ குடும்பத்துல தலைவன், அதாவது கணவன் என்பவன் சேவை செய்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா துணி துவைக்கிறது தப்பு இல்லை. அவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்க கௌரவம் குறையாது. உண்மையான தலைவன் தன் குடும்பத்தை தனக்கு முன்னாடி நிறுத்தி உயர்த்துவான். இப்போ மூணாவது விஷயம் சொல்றேன், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. கொலோசியர் 3:19 பைபிளில் என்ன இருக்குன்னா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசிந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு இருக்கு. கசப்பு இது ஒரு விஷம் மாதிரி. போன மாசம் நீ எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசின, கல்யாணத்துல உங்க அப்பா எனக்கு இது செய்யல அது செய்யலைன்னு இப்படி பழைய குப்பைகளை கிளறிக்கிட்டே இருந்தா வாழ்க்கை நரகமா மாறிடும். மன்னிக்க தெரியாதவன் கணவனா இருக்க தகுதியற்றவன். இயேசு நம்ம பாவங்களை மன்னிக்கலையா? நம்ம தினமும் எவ்வளோ தப்பு பண்றோம், ஆனாலும் ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறார்ல. அப்போ உங்களோட சதையின் சதையா இருக்கிற மனைவிய நீங்க மன்னிக்க முடியாதா என்ன? கணவர்களே, இப்ப நீங்க யோசிக்கலாம், அவ என்ன பண்ணாலும் நான் அவளை மன்னிச்சுட்டே போகணுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை வரும். ஆனா அப்படி உங்களுக்கு கசப்பான நேரம் வரும்போதெல்லாம் உங்களோட பேச்சு குறையும், முகம் கொடுத்து பேச மாட்டீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட பெருசா உங்களுக்குள்ள சண்டை வந்துடும். இதை மாத்தணும்னா மன்னிப்பு தான் ஒரே ஒரு வழி. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கோவம் தணியட்டும் அப்படின்னு வேதம் சொல்லுது.
தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தப்பாக இருந்தால் சாரி அப்படின்னு சொல்லிட்டு படுங்க. அந்த ஒரு சாரி அடுத்த நாள் உங்களோட டேவையே பிரைட்டாக வச்சுக்கும். யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தில் நாக்கை பற்றி ஒரு பெரிய எச்சரிக்கை இருக்குது. நாக்கு சிறிய அவயவமாக இருந்தாலும் பெரிய காட்டையே எரிச்சிரும் அப்படின்னு இருக்கு. குடும்ப சண்டையில் 90% பிரச்சனைக்கு காரணம் என்ன தெரியுமா? பேசுகிற விதம்தான். நீங்கள் சொல்கிற விஷயம் சரியாக இருக்கலாம், ஆனால் அதை சொல்கிற விதம் தப்பாக இருந்தால் அது சண்டையில் தான் முடியும். யாக்கோபு 1:19 கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபித்ததற்கு தாமதமாயும் இருக்க கடவன் அப்படின்னு இருக்கு. உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது ஒரு நிமிஷம் அமைதியாக ரெண்டு பேரும், இப்போ நம்ம ரெண்டு பேரும் கோபமாக இருக்கோம், ஒரு 20 நிமிஷம் கழிச்சு பேசலான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுங்க. கோவத்தில் பேசுகிற வார்த்தை காயப்படுத்தும், பொறுமையாக பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே அந்த சண்டையை குணப்படுத்தும். சரி, கூடுதலாக இன்னும் 2 விஷயத்த சொல்கிறேன். இப்போது பைபிள் வசனங்களில் பார்த்தோம், இதை நடைமுறையில் எப்படி செய்யறதுன்னு ஒரு சில விஷயத்த சொல்கிறேன். 1, ஆன்மீக தலைமை. ஒரு குடும்ப தலைவனா சும்மா காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை உங்கள் வேலை. உங்கள் குடும்பத்துக்காக முழங்கால் போட்டு ஜெபிக்கிறதும் நீங்களாக தான் இருக்கணும். தினமும் ராத்திரி உங்களோட மனைவியோட சேர்ந்து ஒரு 5 நிமிஷமாவது ஜெபம் பண்ணுங்க. 2வது, வார்த்தைகள்ல கவனம் வேணும். கோவத்துல நீ எல்லாம் எதுக்கு தான் இருக்கியோ, உனக்கு அறிவே இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. வார்த்தைகள் அம்பு மாதிரி, விட்டா திரும்ப எடுக்க முடியாது. 3வது, சிறிய உதவிகள். வீட்டு வேலை பெண்களோட வேலை மட்டும் இல்லை, பைபிள் எங்கேயும் அப்படின்னு சொல்லலை. அவங்களுக்கு ஒத்தாசையா இருங்க, அது அவங்க மேலே நீங்க வச்சிருக்க மரியாதையை காட்டும். இன்னும் சில விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாராட்டுதல். சாலமோன் ராஜா உன்னத பாட்டில் தான் தன் மனைவியை வர்ணிச்சுக்கிட்டே இருப்பார். நீ ரூபாவதி, உன் கண்கள் புறா கண்கள்னு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு பாராட்டாம இருக்காதீங்க. அவங்க சமையலையும் அவங்க அழகையும் தினமும் பாராட்டுங்க. அடுத்து பரிசுகள். பெரிய வைர நெக்லஸ்லாம் தான் வாங்கணுன்ட்டு இல்லை. வேலை முடிச்சுட்டு வரும்போது அவங்களுக்கு பிடிச்சதா ஒரு சின்ன பூ அல்லது அவங்க விரும்பி சாப்பிட்ற இனிப்பு வகைகளை வாங்கிட்டு போங்க. இவர் என்ன நினச்சிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தாலே போதும்.
அடுத்து தரமான நேரம். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் டிவியை ஆஃப் பண்ணுங்க, ஃபோனை தூக்கி போடுங்க, அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க, அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உங்களோட நேரத்தை செலவிடுங்க. அடுத்து தொடுதல். உடலுறவில் இருக்கிறது மட்டும்தான் தொடுதல்னு இல்லை. சும்மா போகும்போது கையை பிடிச்சுக்கோங்க, தோளில் கை போடுங்க, அவங்களுக்கு கால் அமுக்கி விடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக அவங்கள தொடுதலும் ஒரு விதமான அன்பு தான். சரி, இப்போ கடைசியாக ஒன்று சொல்கிறேன். ஒரு சிறந்த கணவனாக இருப்பதுங்கிறது ஒரு நாளில் நடக்கிற மேஜிக் இல்லை, அது ஒரு பயணம். சில சமயம் சறுக்கலாம், கோவப்படலாம், ஆனால் உடனே சுதாரித்து ஆண்டவர்கிட்ட பலன் கேட்டு மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டு வாழ்கிறது தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. உங்கள் மனைவி கடவுள் உங்களுக்காக கொடுத்த மிகப்பெரிய பரிசு. அந்த பரிசை பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்கள் அவங்கள ராணியாக பார்த்தாதான் நீங்கள் அவங்களுக்கு ராஜாவாக இருக்க முடியும். இப்போ கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஜெபம். அன்புள்ள தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணவனையும் ஆசிர்வதியும். அவர்களுக்குள் இருக்கும் கசப்புகளை மாற்றும். தங்கள் மனைவியை நேசிக்கவும் புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு ஞானத்தை தாரும். சமாதானம் இல்லாத வீடுகளில் உமது சமாதானம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காம மனைவிமார்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட கணவருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான பைபிள் பேஸ்டு கதைகளை கேட்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.